மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடி பகுதியில் சக்திவேல் என்பவர் புதிதாக வீடு கட்டி புதுமனை புகுவிழா நடைபெற்றுள்ளது. இந்த புதுமனை புகுவிழாவில் உறவினர்கள், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அதில் காளியப்பநல்லூர் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரின் நீண்டகால நண்பர் வழக்கறிஞர் ராஜ்பரத், அவர் சகோதரர் ராஜ்குமார் ஆகிய இருவரும் தங்கள் நட்பை வெளிப்படுத்தும் விதமாக நண்பருக்கு உதவும் வகையிலும் புதுமனை புகுவிழாவில் கலந்து கொண்டு சக்திவேல் மற்றும் அவர்கள் மனைவிக்கு பணத்தால் ஆன மாலையை அணிவித்தனர். 50 ரூபாய் புத்தம் புதிய நோட்டுகளால் மாலை செய்யப்பட்டு அணிவிக்கப்பட்டது. அப்பொழுது அங்கிருந்த நண்பர்கள் வியந்து பார்த்து பாராட்டியுள்ளனர். இந்த நிகழ்வு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.